வணக்கம் சார். என் பேர் பாண்டி. திரளி ஊர், திரளி, திருமங்கலம் வட்டம், மதுரை மாவட்டம். நான் இப்போ வந்து ஒரு 3 ஏக்கர் கொய்யா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பசுமை பாரதம் நம்ம திருச்சியில் அவங்க கம்பெனியில் தான் கண்டு வாங்கி வச்சிட்ருக்கேன். நல்ல மகசூல் கிடைக்கிது. காய் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதில் மற்ற விவசாயங்களோட இது நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. வருமானமும் மாதம் ஒரு 60,000 ரூபா வருமானம் வர்ற மாதிரி இருக்குது. இயற்கை உரம் தான் வச்சிட்ருக்கோம். ஆட்டு சாணம், மாட்டு சாணம், இயற்கை உரம் தான். செயற்கை உரம் எதுவுமே இந்த இது வைக்கலை, இந்த வரைக்கும் வைக்கலை. வேறு மருந்துகள் இல்லை, வேறு கெமிக்கல் இது மருந்து அந்த மாதிரி மருந்துகள்லாம் அடிக்க தேவையில்லை. இயற்கை உரம் மட்டும்தான் நல்லா இருக்குது ஓரளவுக்கு. நமக்கு இயற்கைக்கு வந்து சேதம் இல்லை. காற்று மழைக்கு வந்து நமக்கு சேதம் இல்லை. ஓரளவுக்கு நல்லா இருக்குது. எல்லோரும் இதை பண்ணிங்கன்னா ஃபாலோ பண்ணி செய்யுங்க, உங்களுக்கு முடிஞ்ச அளவு நல்லா பெனிஃபிட்டு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வந்து புழு, காய்ப்புழு, இந்த இலை சுருட்டல், இந்த மாதிரி நமக்கு பாதிப்பெலாம் இதில் இல்லை. நம்ம இப்போ 3 வருஷமாக வச்சிட்ருக்கோம். அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு இல்லை. காய் நல்லா அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நம்மளே சேல்ஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல லாபம் கிடைக்குது. வெளியில் போய் கம்மியாக வியாபாரிகளுக்கு 20 ரூபா இப்போ 25 ரூபான்னு கொடுக்குறத விட 50 ரூபான்னு கொடுக்குறோம் கிலோ. நமக்கு நல்ல ரேட்டு கிடைக்குது. அதனால் எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. கண்டிப்பாக இதில் நமக்கு பெனிஃபிட் இருக்குது. அங்கங்கே வெளியில் போய் கண்டுகளை வாங்கி ஏமாந்துடாமல் இங்கே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது.
மொத்தம் எவ்வளோ கன்று நட்டுருக்கீங்க சார்?
மொத்தம் நமக்கு இப்போ ஒரு 500 கண்டு வச்சுருக்கோம் சார்.
இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கன்று எத்தனை கன்று சார்?
காய்க்கிறது வந்து நமக்கு ஒரு 350 கண்டு இருக்கும் சார்.
350 கன்று காய்க்குது.
ஆமாம் சார்.
டெய்லி காய் எவ்வளோ பறிக்கிறீங்க? எத்தனை கிலோ பறிக்கிறீங்க?
டெய்லி ஒரு 50 கிலோ பறிக்கிறோம் சார்.
50 கிலோ பறித்து நீங்களே விற்பனை பண்ணிடுறீங்க.
நாங்களே விற்பனை பண்ணிடுறோம்.
கிலோ 50 ரூபா.
கிலோ 50 ரூபா.
டெய்லி 2500 ரூபா.
ஆமாம், 2500
மாதத்துக்கு 75,000 ரூபா கணக்கு வருது.
வருது சார்.
செலவெல்லாம் போக நீங்கள் 60,000 ரூபா சொல்கிறீங்க.
செலவெல்லாம் போக 60,000 ரூபா.
60,000 ரூபா ஒரு 50,000 ரூபா, 50,000 ரூபா வந்து கன்ஃபார்மாக மாதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எத்தனை 500 கன்று, 500 கொய்யா கன்று நடவு பண்ணி டெய்லி ஒரு 50 கிலோ காய் பறிக்கிறாங்க.
எப்படி போனாலும் 50,000 ரூபா கன்ஃபார்ம் சார். கன்ஃபார்ம். ஆமாம் சார்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 50,000 ரூபா வரைக்கும் சம்பாதிச்சுட்டு ஒரு 500 கன்று கொய்யா இருந்துச்சுன்னா டெய்லி ஒரு மாதம் ஒரு 50,000 ரூபா வந்து எந்த விவசாயியாலையும் நீங்கள் சம்பாதிக்க முடியும்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அது நீங்கள் சொந்தமாக
ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம அதை உழைக்கணும், கஷ்டப்படணும், அதை பறிச்சுட்டு போகணும்னா இல்லை சார். 2 மணி நேரம் தான் நமக்கு.
2 மணி நேரம் தான்.
அப்படியே ஒரு அரை மணி நேரத்தில் பிடிச்சிடலாம். காய் சல் சல்னு பிடிங்கிடலாம். பிடிச்சிட்டா அவங்க பாட்டுக்கு வீட்டில் வந்து நம்ம ஆமாம் 4 மணிக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம், விற்றுடலாம்.
3 மணிக்கு பறிக்க ஆரம்பிச்சோம்னா 4 மணிக்கு கொண்டு போய் 6 மணிக்கு வித்துட்டு வீட்டுக்கு வந்துடலாம்.
ஃபுல்லாகவே நம்ம அதை போட்டு காலையிலேருந்து பறிச்சுக்கிட்டு இருக்கணும். அது காய் ஒதுக்கணும், ரகம் ஒதுக்கணும், சூத்தையாக பறக்கணும், சின்ன சின்ன காய் பெரிய காயெல்லாம் ஒதுக்கணும் இல்லை சார்.
அப்படிலாம் கிடையாது.
அந்த பிரச்சனை நமக்கு இல்லை. நம்ம ஆவரேஜ் போட்டுட்டு போயிடணும். அப்படியே ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் கூட அதிகம் சார் பறக்கிறது.
இல்லை முதல்ல இப்போ ஏன்னா இப்போ எல்லாருமே எல்லா விவசாயிகளும் என்ன பண்ண முடியும்னா உற்பத்தி பண்ண முடியும் சார்.
ஆமாம்
எல்லா விவசாயம் என்னன்னா அதை விற்பனை பண்ண பயப்படுறாங்க.
சார். விற்பனை பண்ணுறதுக்கு சங்கடப்படுறாங்க சார்.
அந்த தைரியம் உங்களுக்கு உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
இல்லை சார், விற்பனை பண்ணுறதுக்கு அவங்க போய் ஒரு இடத்துல நின்று நம்ம போய் விற்பனை பண்ணுறதா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த சங்கடமே இருக்கக்கூடாது சார். நம்ம பொருளை நம்ம அழிச்சு திறமை இருந்தால் தான் சார் பண்ணணும்.
கண்டிப்பா.
இல்லைன்னா பண்ணுறதுக்கு முடியாது சார்.
முதல்ல நீங்கள் கொண்டு போய் விற்கும் போது உங்களுக்கு எத்தனை கிலோ வித்துச்சு?
முதல்ல கம்மியாக சார், ஒரு 10 கிலோ 20 கிலோ சும்மா ஊருக்குள்ளேயே போட்டுட்டு இருந்தேன் சார்.
அப்படியே கூடையில் வச்சு கொண்டு போய் போட்டுட்டு இருந்தோம்.
கொடுத்துட்டு சரி.
அது செமந்துக்கிட்டு பாக்கி சொல்லிடுறாங்க, உள்ளூரில் சரியாக அமௌண்ட் வர மாட்டேன்னு, காசு கொடுக்க மாட்டேன்றாங்க.
ஆ சரி.
அப்புறம் பார்த்தோம், சரி எதுக்கு நம்ம போய் சும்மா கூடையில் செமந்துக்கிட்டே தலை வலிக்க சுற்றிக்கிட்டே இருக்கணும், ரோட்டு மேலே அப்போ வெளியூர்காரங்களும் போகிறாங்களா வர்றாங்களே, அதை ஃபாலோ பண்ணி பார்ப்போம்னு வச்சா அது நமக்கு கன்ஃபார்ம் இதாயிருச்சு, நல்லா டெவலப் ஆயிடுச்சு.
ம் கண்டிப்பாக. ஆ உங்கள்
வச்சு பார்த்தா உள்ளூர்லேயே இப்போ யாரும் அதிகமாக இது பண்ணுறது இல்லை, அங்கே யாரும் விரும்புறது இல்லை, பூராமே வெளியூர்காரங்க தான் சார் போகிறவங்க.
விற்பனை பண்ணுறது
ஹைவேல ரோட்டில் போகிறவங்க வர்றவங்க அம்புட்டு பெருமையாக வாங்கினவங்க ரெகுலராக வந்துடுறாங்க. இந்த இடத்துல போனால் அந்த பழம் இருக்கும் அப்படின்னு சொல்லி விரும்பி வந்து வாங்க ஆரம்பிச்சிடறாங்க.
ஆ
இவங்களும் அடுத்தவங்க சொல்கிறாங்க, இந்த தெருலையில் போய் பாருங்க, அந்த இடத்துல பழம் விற்கிறாங்க, சூப்பராக இருக்குது, அங்கே ஒரு நாளைக்கு வாங்கி பாருங்க அப்படின்ட்டு அவங்க வந்து வாங்கிட்டு இருந்து அவங்க நான் ரெண்டு பேர்ட்ட சொல்கிறாங்க.
உங்களை இப்போ ஒரு பழத்தை உற்பத்தி பண்ணி வச்சுட்டு வியாபாரியை நீங்கள் வரீங்களா நீங்கள் வரீங்களா நீங்கள் வரீங்களான்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்ட காலம் போய் இப்போ உங்களை தேடி வந்து வாடிக்கையாளராக வர வச்சுட்டீங்க.
ஆமாம், தேடி வர்றாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பழம் விற்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 5 பைக்கு டூவில் நின்றுட்டு காரு டூ நின்றுட்டு ரொம்ப இது மாதிரி இருக்கும், ஒரு சந்தை மாதிரி நிற்காது. அந்த மாதிரி இப்போ டெவலப் ஆகிட்டோம்.
சாதாரண இடத்த வந்து நீங்கள் ஒரு சந்தை மாதிரி ஆக்கிட்டீங்க.
ஆமாம், இந்த ஏரியா ஃபுல்லாகவே தெரியலையா கொய்யாப்பழம் அப்படின்ற மாதிரி ஒரு ஊருக்கு ஒரு ஃபேமஸ் மாதிரி எங்கள் ஊருக்கு இந்த கொய்யாப்பழத்தை ஃபேமஸ் கொண்டு வந்துட்டோம்.
இதில் இது வந்து என்ன ப்ராக்டிக்கலாக இன்றைக்கி ஒரு விவசாயி அவங்களுடைய தோட்டத்தில் பறித்து விற்பனை பண்ணி இன்றைக்கி ஏர்ன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி எல்லா விவசாயிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்ல மாதிரி மார்க்கெட்டிங் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உற்பத்தி பண்ணுறோமோ உற்பத்திக்கு ஏற்ற மாதிரி நம்மளே என்ன பண்ணோம்னா அதை மார்க்கெட்டிங் பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பாக
விதை இல்லை சார், இந்த நம்ம கொய்யாவில் விதை இல்லை. வயசானவங்க கூட சாப்பிடலாம், நல்லா கொஞ்சம் கனிஞ்ச பழத்தில் சாப்பிட்டா விதை இல்லாமல் அவங்க சாப்பிடலாம். இந்த நாட்டு கொய்யாவில் விதை பெருசு பெருசாக இருக்குது, அவங்க கடிக்க முடியாது, கடிக்க முடியாது.
அது கடிக்க முடியாது.
அதான் ஒரு
சீடு வந்து இதில் ஒரு 4 சீடு 5 சீடு இருக்குங்களா விதை மொத்தம்
ஆமாம் சார், ஆமாம் சார், அது ரொம்ப சின்னதாக இருக்கும், அதில் வந்து பெருசு பெருசாக இருக்கும்.
பெருசாக இருக்கும். இது நம்ம கடிச்சு சாப்பிட்ற மாதிரியே.
ஆமாம், இதில் கடி சாப்பிட்டா ஒன்றும் முழுங்கலாம், ஒன்றும் ஃபால்ட் வராது, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
அதனால் விவசாயிகள் வந்து விற்பனைக்கு வந்து நீங்கள் வந்து முன் வந்தால் தான் இன்றைக்கி விவசாயத்தில் ஜெயிக்க முடியும். 25,000 அவரால் ஏர்ன் பண்ண முடியும் மாதம். ஆனால் அதை இன்றைக்கி அவர் வந்து 50,000 மாற்றி இன்றைக்கி கிட்டத்தட்ட அவர் ஊர் திரளி அப்படின்னாலே இன்றைக்கி வந்து அவருடைய நேமே ரீச் பண்ணிருக்காரு, நம்மளுடைய நிறுவனத்துடைய நேமே ரீச் பண்ணியிருக்காரு.
எல்லாருமே கேட்குறாங்க, கண்டு எங்கே வாங்கினீங்க, பழத்தை வாங்கி சாப்பிட்டாங்க மறுநாள் வந்து கேட்குறாங்க, கண்டு எங்கே வாங்கினீங்க, இந்த கண்டு எங்கே வாங்கினீங்கன்னு கேட்குறாங்க.
இந்த கண்ணு எங்கே கண்டிப்பாக
நாங்கள் ரெண்டு பேரும் சொல்லி விட்றோம், அவங்க நீங்களே வாங்கி கொடுன்றாங்க.
ஓகே. ஆஹா
எங்களுக்கு தெரியாது, நீங்களே வாங்கி கொடுங்க. சார் நாங்கள் சொல்கிறேன், நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பர் தரேன், நீங்களே பேசுங்க, வேணா எனக்கு வரும்போது உங்களும் சேர்த்து கொண்டு வர சொல்கிறேன். சரி, ரெண்டு மூணு நம்பர் வாங்கிட்டு போயிருக்காங்க.
சரி சரி
அந்த நீங்கள் எப்போ சொல்லுங்க வைக்கிறீங்களோ அப்போ சொல்லுங்க, நாங்களும் அந்த டயத்தில் சேர்த்து கொண்டு வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் கண்டிப்பாக கண்டு தேவைப்படும்.
சரி. இதனால் இது மாதிரி எல்லா விவசாயிகளும் பண்ணிட்ட மாதிரி எங்கள் நிறுவனத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.